வவுனியாவில் ஆயுதங்கள் வைத்திருந்த மூன்று தமிழ் இளைஞர்கள் ஆயுதங்களுடன் தலைமறைவாகி இருப்பதாக போலீசார் தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதேவேளையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரி தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முக்கியமான அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். நெடுங்கேணி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் குடும்பத் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கைரேகை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கின்றார். வடபகுதியில் நடைபெறுகின்ற கோவில் திருவிழாக்களை இலக்கு வைத்து திருட்டு தொழிலில் ஈடுபடுவதற்காக பெண்களை கொண்ட குழு ஒன்று களமிறங்கியிருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம், மஹிந்த ராஜபக்சவுடன் தொடர்புடைய ஒரு கேலி சித்திரம் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வடபகுதியில் நடைபெறுகின்ற கோவில் திருவிழாக்களை இலக்கு வைத்து அந்த கோவில் திருவிழாக்களில் களவு தொழிலில் ஈடுபடுவதற்காக பெண்கள் அணியொன்று களமிறக்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இப்ப கிட்டடியில பாத்தீங்கன்னு சொன்னா மடுமாதா ஆலயத்துல வந்து திருவிழா நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து பத்துக்கும் மேற்பட்ட பெண்களினுடைய நகைகள் வந்து களவு போயிருந்தது மடுமாதா திருவிழாவின் போது. அந்த நகைகளினுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னா எழுபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமாம், எழுபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமாம். எனவே இந்த திருட்டு தொழிலுடன் சம்பந்தப்பட்ட பெண்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள், ஒரு சில பெண்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிறைய கோயில்கள்ல, இப்ப உங்களுக்கு தெரியும், நிறைய கோயில்களில் வந்து திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்குது. எனவே நிறைய கோயில்களை வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி தங்க நகைகள் திருடு போறது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குதாம். எனவே அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இன்னும் ஒரு தொகுதி பெண்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களாம். அப்ப யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பெண்களுக்கும் மடுவுல கைது செய்யப்பட்ட பெண்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருப்பதாக போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். பிறகு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து இப்பொழுது உண்மைகளை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது என்ன செய்திருக்கணும் சொன்னா, ஒரு பெண்கள் அணியாக சேர்ந்து பிளான் பண்ணி வந்திருக்கணும் வடபகுதிக்கு. ஏன்னு சொன்னா வடபகுதியில் நிறைய கோயில்களில் வந்து இப்போ திருவிழா நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா பிளான் பண்ணியிருப்பினம் போற இருக்குது. இந்த மாதிரி வடபகுதிக்கு போனால் தமிழாக்கள் எல்லாம் பெரும்பாலும் வசதியான ஆட்கள் தான், எல்லாருமே வந்து வெளிநாட்டு தொடர்புள்ள ஆட்கள், எல்லார்ட்டையும் நிறைய நகைகள் இருக்காம். கோயில் திருவிழான்னு சொன்னால் நிறைய போட்டு கொண்டு வருவினோமாம்னு சொல்லி கதைச்சிருப்பினம் போற இருக்குது. இப்படியான கதைகள் எல்லா இடம் அடிவர்றது தானே. எனவே அதை பேஸ் பண்ணி வந்திருப்பினம் போற இந்த டைம்ல போயிட்டு களவெடுப்போம்னு சொல்லி இப்போ ஒரு பெரிய அணி ஒன்றை கைது செய்திருக்கின்றார்கள் போலீசார். எனவே அனைவரும் கோவில் திருவிழாக்களில் கலந்து கொள்கின்ற அனைவரும் மிகுந்த அவதானத்துடன் இருக்கும்படி போலீசார் கேட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வியாழக்கிழமை நல்லூர் கந்தசுவாமி கோவிலினுடைய தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. எனவே தேர் திருவிழாவுக்கு போகின்ற அனைத்து பக்தர்களும் தயவு செய்து மிகுந்த பாதுகாப்பாக விழிப்புணர்வுடன் இருக்கவும்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்றைய நாளில், நேற்று புதன்கிழமை என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவர் வந்து தான் கைது செய்யப்படக்கூடாது என்றதுக்காக அந்த முன்பிணை மனு என்று சொல்றது, அது வந்து கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்திருந்தவர் அந்த மனு, அது வந்து நேற்று நிராகரிக்கப்பட்டது. கொழும்பு கோட்டை நீதிபதியால் வந்து நிராகரிக்கப்பட்டது. எனவே நிராகரிக்கப்பட்டதை அடுத்து உடனடியாகவே ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே குற்றப்புலனாய்வு பிரிவினர் சென்று முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களை கைது செய்து இப்பொழுது தடுத்து வைத்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி அளவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் நடைபெற்ற போராட்டங்களை வந்து அவர் சரியான விதத்தில் கையாளவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் தான் இப்ப போலீஸ் மா அதிபர், அவர் வந்து சரியான விதத்தில் கையாளவில்லை என்று சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது தொடர்பாகத்தான் அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதை தவிரவும் அவர் மீது இன்னும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் உள்ளன. நெடுங்கணி பகுதியில் நேற்றிரவு நடைபெற்ற ஒரு மர்மமான விபத்தில் குடும்பத் தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். கனகராயங்குளம் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய ரவிக்குமார் என அழைக்கப்படுகின்ற குடும்பத் தலைவர் தான் இந்த விபத்திலே கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நெடுங்கணி முல்லைத்தீவு வீதியில ஒரு தனியாருக்கு சொந்தமான அரைக்கு மாலை ஒரு மில் ஒன்று இருக்குது. அதுல வந்து கனகராயங்குளத்தைச் சேர்ந்த பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த இந்த குறிப்பிட்ட நபர் வந்து வேலை செய்து வருகின்றார். அப்ப செவ்வாய்க்கிழமை இரவு வேலை முடிச்சிட்டு அவர் போய்கொண்டிருக்கும் போது அந்த வீதியால வந்த வாகனம் ஒன்று அவரை இடித்து தள்ளி தூக்கி எறிஞ்சு போட்டு அந்த இடத்துல நிக்காமல் தப்பி ஓடி இருக்கின்றார்கள் வாகனத்தையும் கொண்டு. பிறகு போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்ட போது தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, அந்த வாகனத்தை இடிச்சு போட்டு ஓடினவே தானே, அந்த வாகனத்தினுடைய ஒரு பார்ட்ஸ், அந்த பஃபர் என்று சொல்லுவோம், அதனுடைய ஒரு துண்டு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அதை வச்சுக்கொண்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாகனத்தை கொண்டு போயிட்டு ஒட்டு சுட்டான்ல விட்டுட்டு அந்த வாகனத்துல வந்தாக்கள் ஆரண்டு தெரியல, அந்த வாகனத்தை கொண்டு போயிட்டு ஒட்டு சுட்டான்ல விட்டுட்டு எங்கேயோ தப்பி ஓடி இருக்கின்றார்கள். எனவே போலீசார் அவர்களை வலைவீசி இப்பொழுது தேடி வருகின்றார்கள். அவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே வேலை முடிச்சிட்டு தண்டவாட்டில் வீதியால போய்கொண்டிருந்த ஒரு அப்பாவி குடும்ப தலைவரை இந்த மாதிரி வாகனத்தால வந்து இடிச்சது முதலாவது பிழை. அப்படியே இடிச்சிருந்தாலும் அவரை காப்பாற்றி கொண்ட ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருந்தாலாவது பரவாயில்லை. அதுவும் இல்லாமல் அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கணும். தப்பி ஓடி போய் இப்போ வாகனத்தை கொண்டு போயிட்டு ஒட்டு சுட்டான்ல விட்டுட்டு எங்கேயோ ஓடி ஒழிச்சிருக்கணும். எனவே இந்த குற்றங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற அந்த நடைமுறைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இப்ப நாட்டில் வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா போயிருக்குது. ஏன்னு சொன்னா தபால் ஊழியர்கள் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது.
அதனை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்டிருக்கிறார். ஏன்னு சொன்னா நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற பக்கம் ஒழுங்கா வாரதே இல்லையாம். ஒரு அறுபது செஷன் நடந்தா, அறுபது அமர்வுகள் நடந்தா அதுல ஒரு இருபத்தஞ்சுக்கு தானா பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு வெளியினமாம். மிச்ச நேரம் போய் கேண்டீன்ல இருக்கணும் போல இருக்குது, அல்லது டிக்கெட்டை போட்டு வந்து வெளிநாட்டுக்கு போயினமோ இன்னும் தெரியாது. அல்லது ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நிறைய பிஸ்னஸ் இருக்குது தானே, அதுகளையும் பார்க்கத்தானே வேணும். எனவே அந்த மாதிரி பிஸ்னஸ்ல எங்கேயும் பிஸியாக இருக்கணும் இன்னும் தெரியல, பாராளுமன்ற பக்கம் பாரது சரியான குறைவாம். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கார், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் வந்து கொண்டு வரணும், அப்பதான் ஒழுங்கா பாராளுமன்றத்துக்கு வருவார்கள் என்று சொல்லி. யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பகுதி மக்களும் பெரிய பெரிய எதிர்பார்ப்புகளோட வாக்குகள் எல்லாம் போட்டு தங்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லி இவர்களை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினா ஒழுங்கா பாராளுமன்ற பக்கம் போகாமல் அங்க நடக்கிற நிகழ்வுகளை கலந்து கொள்ளாம இருந்தா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு போறதுன்றது என்ன வேலைக்கு போற மாதிரியா? இல்லை தானே. மண்டே டு ஃப்ரைடே வேலை செய்யணும், எயிட் ஹவர்ஸ் வேலை செய்யணும், அட்டமளத்தியாக தான் பிரேக், அப்படி தான் கட்டுப்பாடுகள் இருக்கா? இல்லை தானே. பாராளுமன்றம் என்ன எல்லா நாளுமா கூடுது? இல்லை, அது அவ்வப்போது கூடும். கூடுற நேரத்தில் கூட உங்களுக்கு போக முடியலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனவே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் கொண்டு வரணும் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரி தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இதோட எத்தனையோ தரம் சொல்லிட்டார், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி பற்றி எங்களுக்கு தெரியும் தெரியும் என்று சொல்லி. முதல் முறையாக கண்டியில வச்சு உரையாற்றிகளை சொல்லி அது பெரிய சர்ச்சையாகி பிறகு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போயிட்டு விளக்கம் எல்லாம் கொடுத்து அது பெரிய பிரச்சனையானது. இப்ப மறுபடியும் அதே கருத்தை சொல்லியிருக்கார். ஆனா இந்த முறை வந்து வேற விதமா சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு ஒரு சூத்திரதாரி இருக்கார் தானே, அந்த சூத்திரதாரி யாருன்னு சொல்லி பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியுமாம். அரசாங்கத்துக்கு தெரியுமாம், போலீஸுக்கு தெரியுமாம், ஆர்மிக்கு தெரியுமாம், சிஐடிக்கு தெரியுமாம், இந்த மாதிரி முக்கியமான தரப்புகள் எல்லாத்துக்குமே தெரியுமாம் அந்த சூத்திரதாரி யாருன்னு சொல்லி. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்றதுக்கோ அல்லது அவருடைய பேரை அறிவிக்கிறதுக்கோ யாருக்குமே தைரியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இலங்கை அரசாங்கத்துக்கு கெப்பாசிட்டி இல்லை என்று சொல்லியும் சொல்லியிருக்கார். அதாவது இலங்கை அரசாங்கம் என்றது ஒரு சிறிய அரசாங்கம், சிறிய அளவு சக்தி வாய்ந்த அரசாங்கம். ஆனால் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரியை சொல்ற அளவுக்கு தைரியம் இல்லை, அந்த அளவுக்கு பெரிய நாடு இல்லை என்று சொல்லி இவர் சொல்ற கதையை பார்த்தா ஏதோ ஒரு வெளிநாட்டு சக்தி, ஒரு அந்நிய சக்தி, வெளிநாட்டு சக்தி, மிகப்பெரிய சக்தி ஒன்று இதுல ஈடுபட்டிருப்பதாகத்தான் அவர் மறைமுகமாக சொல்ல வர்றார். ஏன்னு சொன்னா இலங்கைக்குள்ள இருக்கிற ஒரு ஆள் என்று சொன்னா இலங்கை அரசாங்கத்தால சொல்லலாதா, போலீசால சொல்லலாதா? சொல்லலாம் என்ன. எனவே இலங்கை அரசாங்கத்துக்கே கெப்பாசிட்டி இல்லை என்று சொன்னா இதை சொல்றதுக்கு அப்ப கட்டாயமா அது ஒரு இன்டர்நேஷனல் பெரிய ஒரு ஆளாகத்தான் இருக்கணும், சர்வதேச ரீதியாக ஒரு பெரிய ஒரு நபராகத்தான் இருக்கணும். எனவே மைத்திரிபால சிறிசேன சொல்லி வச்சுக்கார், அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரி யார் என்று சொல்லி அவருடைய பேரை சொல்லவே அரசாங்கம் யோசிக்குது என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். இதுக்குள்ள எங்க அவரை கைது செய்யறது?
கை குண்டுகள் மற்றும் இதர ஆயுதங்கள் வைத்திருந்தார்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தேடப்பட்டு வந்த மூன்று தமிழ் இளைஞர்கள், வவுனியாவைச் சேர்ந்த மூன்று தமிழ் இளைஞர்கள் தலைமறைவாகி இருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதுவும் அவர்களிடமிருந்த ஆயுதங்களுடன் தலைமறைவாகி இருப்பதாக போலீசார் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக ஒரு பிரச்சனை வந்து இப்போ கொஞ்ச நாளா போய்கொண்டே இருக்குது. என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த கிரிபத் கொடை என்ற இடத்துல, கொழும்புல கிரிபத் கொடை என்ற இடத்துல வந்து ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டவர். அவருடைய கையில வந்து டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி இருந்து என்று சொல்லி, பிறகு அவர் வழங்கின தகவல்களின் அடிப்படையில் வவுனியா பகுதியில் இன்னும் ஒரு இளைஞரும் கைது செய்யப்பட்டிருந்தவர். இவர்கள் எல்லோருமே வந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் பயங்கரவாதம் மற்றும் பயங்கரவாதத்தை தூண்டினார்கள். இந்த அடிப்படையில் தான் விசாரணைகளே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா வவுனியா பகுதியில் ஒரு சில வீடுகள் எல்லாம் வந்து பலத்த சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு பக்கத்தால போய் கொண்டிருந்தது. பிறகு இந்த கேங்கோட சம்பந்தப்பட்ட இவர்கள் ஒரு குழுவா செயல்பட்டவர்களாம். இந்த குழுவோட சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு மூன்று தமிழ் இளைஞர்கள், இப்ப நீங்க படத்துல பாக்குற இவர்கள் தான். இவர்கள் மூன்று பேரும் வந்து கையில ஆயுதங்கள் வைத்திருந்தவர்களாம். அந்த ஆயுதங்களோட எங்கேயோ ஓடி மறைந்து விட்டார்கள் என்று சொல்லி போலீசார் இப்பொழுது தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையில இந்த குழுவினர் யார், அவர்களுடைய நோக்கம் என்ன, செயல்பாடு என்ன, அவர்களுடைய கைகளில் வந்து எப்படி ஆயுதங்கள் வந்தது, என்ன ஏதுன்னு சொல்லி உண்மையில ஒரு இது ஒரு மர்மமாகவே இருக்குது. எனவே இது ஒரு குழுவாக செயல்பட்டார்கள். குழுவில் வந்து ஒரு சிலாக்களை வந்து கைது செய்துட்டோம் என்று சொல்லி எல்லாம் போலீஸ் வந்து தகவல் வெளியிடுது. இப்ப வந்து மூன்று பேர்ட்ட புகைப்படம் வெளியிடப்பட்டு இவர்களை நாங்கள் தேடி வருகிறோம், எனவே இவர்களை பற்றின தகவல்கள் யாருக்காவது தெரியுமாக இருந்தால் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க என்று சொல்லி போலீஸ் அறிவிச்சிருக்குது. இவர்களுடைய பேர் விவரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவருடைய பேர் வந்து ஜீவராசா சுஜீவன், அவருக்கு வந்து முப்பது வயது. மற்றவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இளங்கோ இசைவிதன், அவருக்கு வந்து இருபத்தி ஏழு வயது. மற்றவருக்கு பேர் வந்து மகேந்திரன் ஜோகராசா, அவருக்கு வந்து இருபத்தி ஏழு வயது. எனவே ஆகிய இந்த மூன்று பேரையும் இப்பொழுது போலீசார் தேடி வருகின்றார்கள். உண்மையிலேயே இந்த சம்பவம் வந்து ஒரு மர்மமான சம்பவமாக தான் இருக்குது. எனவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடன் தொடர்புடைய ஒரு கேலி சித்திரம். உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு எல்லாருக்குமே வந்து இந்த சிறப்பு சலுகைகள் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. அதுல வந்து மற்ற மற்ற ஜனாதிபதிமாரெல்லாம் பேசாம தங்கட பாட்டில் இருக்கணும். மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான் இப்ப துள்ளி கொண்டிருக்கிறார். அவர் தான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கார், சலுகைகள் நிப்பாட்டி போட்டினோம் நிப்பாட்டி போட்டினோம் என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரார். இந்த கேலி சித்திரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கிடையில இன்னும் ஒரு கதை வந்து என்னன்னு சொன்னா, இவர்கள் வந்து வழக்கு போட போகிறார்கள், நீதிமன்றத்தை நாட போகிறார்கள் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு சில வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா சொல்லியிருக்கிறா, இந்த விளையாட்டுக்கு நாம் பெரியல, என்ன விட்டுருங்கோ, சலுகையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஆளா விட்டா காணும் என்று சொல்லி அவ தண்டபாட்டில் ஒதுங்கிட்டா.
இப்ப மஹிந்த ராஜபக்ச பார்த்தார், தான் போய் தனியாக வழக்கு போடாமல் தன்னோட இன்னும் நாலு பேரை கூட்டிக் கொண்டு போனா தானே நல்லா இருக்கும், ஆம் தானே. எனவே வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த கேலி சித்திரத்துல முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவையும் மைத்ரிபால சிறிசேனவையும் பெரிய ஒரு செயின் ஒன்றை போட்டு, நாய் செயின் ஒன்று சொல்லுவோம், அதே மாதிரி ஒரு பெரிய செயினை போட்டு கட்டி இழுத்து கொண்டு போறார். ஏன்னு சொன்னா வாங்க வழக்கு போடுவோம்னு சொல்லி. என்னடா கட்டி வை கட்டி போய் இவர்களும் விட்டுட்டு போயிடுவார்கள். இப்ப என்னடா அவர்கள் ஒருத்தருக்குமே அந்த சலுகைகள் தேவையே இல்லை, மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டும்தான் சலுகைகள் தேவைப்படுது போல நடக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஏற்கனவே எவ்வளவோ செய்திகள் வந்தது, மஹிந்த குடும்பம் மிகப்பெரிய பணக்கார குடும்பம், எத்தனையோ சொத்துக்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள், உள்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேயும் நிறைய சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி. எனவே அவ்வளவு சொத்துக்களை வச்சுக்கொண்டு பிறகே அந்த ஜனாதிபதி சலுகைக்கு வந்து ஆசைப்படுறீங்களா? அது பொதுமக்களோட காசு தானே, அநியாயம் தானே. அதை பேசாம விட்டா ஏதாவது நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தலாம் தானே. ஒரு பாலத்தை கட்டலாம், ஒரு பள்ளிக்கூடத்தை திறக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் தானே. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.